Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
சரியான நேரம். எப்படி ஒரு பிரதமரை அவர் திமுகன்னு சொல்றாரு தெளிவா, ஐயோ தமிழர்களை சொல்ற திமுக எப்படி தமிழர் ஆவாங்க? அப்ப நாங்கெல்லாம் யாரு, நீங்கெல்லாம் யாரு? நான் கூட தமிழன் தான். திருநெல்வேலி மாவட்டம் மேல நீலிதநல்லூர் என்னுடைய சொந்த ஊரு, பூர்வீகம். நான் கூட தமிழன் தான். இதோ இங்க இருக்கிற இவரும் தமிழன் தான், டால்பின் ஸ்ரீதரும் தமிழன் தான், எல்லாரும் தமிழன் தான். நீங்க உட்கார்ந்து அத்தனை பேரும் தமிழர்கள் தான். எல்லாரும் திமுக காரங்க ஆயிடுவாங்களா? என்னங்க இது? திமுகவை சொன்னா தமிழர்களை சொல்லிவிட்டார்கள் என்றது என்ன மாதிரியான ஒரு நியாயம்? எந்த ஒரு உண்மையான அறிவுள்ள, ஆற்றல் உள்ள, புத்தி கூர்மை உள்ள, சிந்தனையுள்ள ஒரு தமிழனாவது இன்னொரு மொழியை கேவலமாக பேசுவார்களா? பானிபூரி விற்கிறவன், கக்கூஸ் கழுவுறவன், இதை விட ஒரு மோசடி நாடகம் வேறு ஏதாவது உண்டான்னு யோசனை பண்ணுங்க. ஏன் இதை இன்று நாம் சொல்கிறோம் என்றால், எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் ஏமாற்று வேலைகளை இரட்டை வேடம் போட்டு செய்து கொண்டிருக்கிறதுக்கு இதை விட ஒரு பெரிய உதாரணம் இல்லை. இன்னைக்கு வலைதளங்கள்ல, சமூக வலைதளங்கள்ல கிட்டத்தட்ட ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க. எப்படியெல்லாம் பீகார்ல பீகார் மக்களை திமுகவினர் பேசினார்கள், எவ்வளவு மோசமா பேசினாங்கன்னு. சரி, இது எதுக்காக திரு மு க ஸ்டாலின் அவர்கள் திடீர்னு இந்த மொழி பிரச்சனையை கொண்டு வராருன்னா, இது புதுசா இல்ல. எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பிரச்சனை வருகிறதோ அப்போதெல்லாம் மொழி ரீதியாக அவர்கள் நாடகமாடுவார்கள். மொழி ரீதியாக, மாநில ரீதியாக, மாநில உரிமைகள் என்கிற பெயர்ல ஒரு மிகப்பெரிய மோசடி நாடகத்தை அரங்கேற்றுவார்கள். அப்ப நேற்று எதுக்குங்க பண்ணாங்க, என்னங்க பிரச்சனைன்னு கேட்கலாம். இரண்டு விஷயங்கள். ஒன்று, இடி அமலாக்கத்துறை எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழலை வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. இவ்வளவு பேர், இத்தனை பேர் காசு கொடுத்திருக்கிறாங்க, இத்தனை பேர் காசு வாங்கியிருக்கிறாங்க, வேலை வாங்கி தரேன்னு மோசடி பண்ணிட்டாரு கே என் நேரு. தெளிவா ஆதாரத்துடன் கொடுத்திருக்கிறது. அதே போல ஆற்று மணல் ஊழல், அந்த ஊழல்ல யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க, என்ன ஏது முழு டீட்டெயிலையும் அமலாக்கத்துறை கொடுத்து முதல் தகவல் அறிக்கையை பதிய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னது
Forest forest
முதல் தகவல் அறிக்கையை பதிய வேண்டும் என்று மிக தெளிவாக அமலாக்கத்துறை சொல்லி, நேற்றைய தினம் கோர்ட்டில் தமிழக அரசினுடைய வழக்கறிஞர் போய் சொல்றாரு, நாங்க என்ன போஸ்ட் ஆபீஸா அப்படின்னு கேட்கிறாரு, நாங்க என்ன தபால் நிலையமா? இது ஒரு கேள்வியா? ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்படுகிறது. பிரதமர் பேசியதற்கு ட்விட்டர்ல பதிவு செய்யக்கூடிய, எக்ஸ் தளத்தில் பதிவு செய்யக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமலாக்கத்துறை ஆதாரபூர்வமாக ஆதாரபூர்வமாக அமலாக்கத்துறை கொடுத்த ஆதாரங்களை, அந்த ஆவணங்கள் மீது அது குறித்து ஏதேனும் பதில் கூறியிருக்கிறாரா? இல்ல. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அஞ்சே நிமிஷத்துல போய் மண் அள்ளிங்கன்னு செந்தில் பாலாஜி கரூர்ல பேசினாரு ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால். இன்னைக்கு அது நடந்து போச்சு. இதுல அத்தனை ஆயிரம் கோடி ஊழல் நடைபெற்றிருக்கிறது இந்த மணல் விவகாரத்துல. அதை ஒரு குற்றச்சாட்டை சொன்னால் நாங்க என்ன போஸ்ட் ஆபீஸான்னு கோர்ட்டிலேயே போய் தைரியமா கேட்கறாங்க. அதே போல எஸ்ஐஆர், இந்த எஸ்ஐஆர்ல மிக தீவிரமா தேர்தல் ஆணையம் கள்ள வாக்காளர் பட்டியலை நீக்க வேண்டும் என்று திட்டமிட்ட ரீதியில மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இந்த திருத்தத்தில், தீவிர திருத்தத்தில் முதல் கட்டம் பீகார். பீகார்ல கடந்த நான்கு மாதங்களாக நடைபெற்றுக் கொண்டிருந்த எஸ்ஐஆர் அது ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. குய்யோ முறையோன்னு குதிச்சுக்கிட்டு இருந்தாங்க இண்டி கூட்டணியை சேர்ந்தவர்கள், ராஷ்டிரிய ஜனதாதள் ஆகட்டும் அல்லது காங்கிரஸ் ஆகட்டும், அத்தனை பேரும் ஏதோ ஒரு மிகப்பெரிய பூகம்பமே வெடிக்கப் போகிறது, தேர்தல் ஆணையம் ஒரு பெரிய தவறிழைக்கப் போகிறது என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த எஸ்ஐஆர் பீகார் முதல் கட்டத்தில் எந்த விதமான எதிர்ப்பும் இல்லை, எந்த விதமான முறையீடும் இல்லை. அதாவது எந்த கட்சியுமே எதிர்க்கவில்லை. எஸ்ஐஆர்ல என்ன என்ன சொல்றாங்க? யார் யாருடைய பெயர்கள் விடுபட்டிருக்கின்றன, யார் யாருடைய பெயர்கள் இருமுறை சேர்க்கப்பட்டிருக்கின்றன அல்லது பலமுறை இருக்கின்றன, இறந்தவர்களுடைய பெயர்கள் இருக்கிறதா இல்லையா, இருந்தால் நீக்க வேண்டும், இருப்பவர்களுடைய பெயர்கள் இறந்து விட்டதாக நினைத்து நீக்கப்பட்டனவா இல்லையா அப்படின்னா அதை சேர்க்கணும். இப்படிப்பட்ட ஒரு சரிபார்ப்பு மற்றும் தெளிவான நேர்மையான அற்புதமான ஒரு நடைமுறையை கடைபிடித்து மிக சிறப்பான முறையில் அதை செய்து கொண்டிருக்கிறார். எப்படி செய்யறாங்க? தேர்தல் ஆணையத்தில் எங்க இருந்து வானத்திலிருந்து வந்தா குதிக்கிறாங்க? இல்ல, மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளை வைத்துக் கொண்டு மாநிலத்தில் இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுடைய தேர்தல் முகவர்களை அவர்களுடைய முன்னிலையில அவர்களுடைய ஒப்புதலின் பேர்ல எல்லாமே நடக்குது. அப்படிதான் பீகார்ல நடந்துச்சு. ஆனா யாருமே எழுத்துப்பூர்வமாக எந்த புகாரையும் கொடுக்கல. இப்போ தமிழ்நாட்டிலையும் அப்படிதான் நடக்க போகுது. தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல ஏன் இன்னைக்கு திமுக இந்த எஸ்ஐஆருக்கு இந்த குதி குதிக்கிறாங்கன்னா, எதுக்காக இவ்வளவு அவங்க எதிர்த்து போராடணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, திமுக எனக்கு சந்தேகம் இருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகம் கள்ளத்தனமாக ஏற்கனவே பல வாக்காளர்களை அவர்களுடைய ஆதரவாளர்களை போலியாக இணைத்திருக்கிறார்கள் வாக்காளர் பட்டியலில். அதை சரி செய்வதற்காகத்தான் இந்த எஸ்ஐஆர்னு திமுகவிற்கு தெரியும். எல்லாத்தையோட ஒருத்தர் இருக்கிறார், நம்ம கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம். அவர் என்ன ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார் இன்னைக்கு, நாராயணன் திருப்பதி அவர்களே, எஸ்ஐஆர் வந்து கோர்ட்டில் எஸ்ஐஆர் விஷயம் விவகாரம் இருக்கும்போது எப்படி நீங்க வந்து இது செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். நீட்டு தேர்வு கூட தான் கோர்ட்டில் இருக்குது, எதுக்காக நீங்க நீட்டு தேர்வு வேணாம்னு சொல்றீங்க? உங்களுக்கு தேவை என்றால் நீதிமன்றத்தை நாடுவீர்கள், உங்களுக்கு தேவையில்லை என்று சொன்னால் ஆ உச்ச நீதிமன்றமே சொல்லிவிட்டது அப்படின்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு தேவைன்னா உச்ச நீதிமன்றத்தில் உங்களுக்காக வாதாடியவர்களை அழைத்து பாராட்டு விழா நடத்துவீர்கள். ஆனால் உங்களுக்கு தேவையில்லை என்று சொன்னால் உச்ச நீதிமன்றமா அல்லது உச்ச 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 குடிமை மன்றமா அப்படின்னு கி வீரமணியை வச்சு விடுதலையில எழுதுவீங்க. இதுதான் நடக்குது. இந்த இரண்டு விவகாரங்கள்ல அமலாக்கத்துறை கொடுத்திருக்கிறது. உங்களுடைய அரசாங்கத்தினுடைய பதில் என்னவாக இருந்திருக்க வேண்டும்? அமலாக்கத்துறை இப்படி சொல்லி இருக்கிறது, உறுதியாக நாங்கள் இதை வழக்கு பதிவு செய்து விசாரிப்போம்னு சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்க வேண்டிய ஒரு முதலமைச்சர் அதை விட்டுவிட்டு வேற எதையோ எழுதி கொண்டிருக்கிறார். அவ்வளவு மணல் கொள்ளை முழுக்க முழுக்க சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடிய விவகாரம். அதே மாதிரிதான் அந்த ராம்சார் விவகாரம். ராம்சார் விவகாரத்துல அதுல ஒரு பொய், இது வந்து மார்ஷ் லேண்ட்ஸ்ல இல்லைன்னு, மார்ஷ் லேண்ட்ஸ்ல இருக்குதுன்னு யாருமே சொல்ல.
ராம்சார் நிலத்தை, அதுல ராம்சார் குறியிட்ட நிலத்தில் இருக்குன்னு தான் தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. யாரும் மறுக்கவில்லை அது பட்டா இடம்னு. ஆனா அந்த பட்டா இடம் கூட ராம்சார் நிலத்தில் இருக்கிறதுனால கட்டிடம் கட்டக்கூடாது என்பது விதி. ஆனால் அதை மறைத்து, ஆனா நேற்று என்ன ஆச்சு கோர்ட்டில்? நீ உங்களுக்கு அரசாங்கம் நேற்றைய முன்தினம் மறுத்தது. ஆனால் அப்படி நீ உங்கள்கிட்ட உண்மை இருந்திருந்தால் நீதிமன்றம் ஏன் தடை விதிக்க வேண்டும்? நேற்று தடை விதித்திருக்கிறது. ஆர் எஸ் பாரதி சொல்றாரு, பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் ஆட்சியோட இது மோசம்னு சொல்றது யாரு? நீதி கட்சி என்கிற கட்சியை வைத்துக் கொண்டு இந்தியாவை தயவு செய்து பிரிட்டிஷ் தான் ஆள வேண்டும் என்று சொன்ன நீதி கட்சி, தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடாதீங்க, நீங்க தான் வெள்ளைக்காரங்க தான் இங்க ஆளணும், எங்களுக்கு நாங்க இந்தியாவோட இருக்க மாட்டோம் அப்படின்னு சொன்ன நீதி கட்சி, அதாவது திமுக. நான் ஏன் திமுகன்னு சொல்றேன்னா, இப்படி சொன்னது நாங்கள் நீதி கட்சியினுடைய நீட்சி தான் நாங்கள்னு சொன்ன மு க ஸ்டாலின் அவர்கள். அதனால பிரிட்டிஷ்காரர்களுடைய ஏவலாளிகளாக இருந்த இவர்கள் இப்படி பேசுகிறார்கள் என்று சொன்னால், தொடர்ந்து இந்திய ஒருமைப்பாட்டிற்கு எதிராக பேசுவதுதான் திமுகவினுடைய வாடிக்கையாக இருக்கிறது. இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மூன்று நான்கு விஷயங்கள்ல இந்த நீதிமன்றம் அமலாக்கத்துறை கொடுத்த இரண்டு விஷயங்கள், மணல் கொள்ளை, அதே போல இந்த நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஊழல், இதை நீங்கள் வெளிக்கொண்டு வர முடியாமல் விவசாயிகளுடைய கொள்முதல் பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியாத ஒரு அரசாங்கம் வேண்டுமென்றே பல பிரச்சனைகளுக்குள்ள மூழ்கி இருக்கக்கூடிய இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு ராம்சார் நிலத்தில் இருக்கக்கூடிய அந்த மதிப்புள்ள ஒரு மிகப்பெரிய ஊழலை செய்திருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் திடீரென்று ஐயோ பிரதமர் தமிழர்களை சொல்லிவிட்டார் அப்படின்னு திமுகவை சொன்னா தமிழர்களை சொல்லிவிட்டார் என்று பொங்கி எழுவது என்பது உண்மையிலேயே வருத்தப்பட வேண்டியது நாம் தான். தமிழகத்திற்கு இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் வந்துவிட்டாரே என்றுதான் நாம் வருத்தப்படுகிறோம். ஆனாலும் நேற்று உண்மையிலேயே பீகார் மக்களுக்காக வருத்தப்படுவது போன்று ஒரு தொனியில முதலமைச்சர் பேசியிருக்கிறார். அதனால மீடியால எல்லாருக்குமே தெரியும், தட்டினா கூகுள்ல தட்டினா எல்லா மீடியா வந்துடும். பாலிமர்ல இருந்து புதிய தலைமுறையில இருந்து தந்தியிலிருந்து எல்லாமே வந்துடும்.
எல்லாத்துலயும் இருக்குது. பீகாரை பீகாரிகளை பற்றி திமுக காரங்க பேசுறது அத்தனையும் வந்துடும். அதையெல்லாம் மறுபடியும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பார்த்து அதை கேட்டு என்னுடைய கட்சியினுடைய தலைவர்கள் இப்படி பேசியது வருந்தத்தக்கது, தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு பீகார் மக்களிடம் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இதுக்காகத்தான் இந்த பிரஸ் மீட்டு. நன்றி. உங்களுக்கு எதனா கேள்வி இருந்தா கேளு. அவ்வளவுதானா?
சார், இந்த ஊழல் எல்லாம் திசை திருப்பணும் தான் பீகார் பிரச்சனையை கையில் எடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா உறுதியா நான் தான் சொன்னல, ஒன்னு பள்ளிக்கரணை, அது ஒரு பிளேட்டன்டான ஒரு மிகப்பெரிய ஃப்ராட். அதே மாதிரி இந்த ஆற்று மணல் கொள்ளை, அதே போல இந்த நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் நடந்த மிகப்பெரிய மோசடி, இது எல்லாவற்றையுமே அது அது குறித்து ஏன் முதலமைச்சர் வாய் திறக்க மறுக்கிறார்? அதான் நம்ம பேசுறோம். இந்த மூன்று விஷயங்களை நாம தெளிவா சொல்றோம், இந்த மாதிரி இருக்குதுன்னு. அதே மாதிரி நெல் கொள்முதல், நெல் கொள்முதல்ல என்ன ஒரு அநியாயம் நடக்குது. ஒரு பக்கம் குடிமக்கள் ஒரு பாட்டில் வாங்கினா பத்து ரூபாய் லஞ்சம், அதே குடிமக்கள் நெல் மூட்டையை கொடுத்தா நாற்பது ரூபாய் லஞ்சம், பாட்டிலுக்கு பத்து ரூபாய் மூட்டைக்கு நாற்பது ரூபான்னு இப்படி தொடர்ந்து இவ்வளவு பெரிய ஊழல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்னைக்கு சென்னை மாநகரத்தில் வாகனங்கள்ல நம்மளால செல்ல முடியல, அந்த அளவிற்கு மிக மோசமான சாலைகள், தரமற்ற சாலைகள். ஆனால் எத்தனை ஆயிரம் கோடி செலவு செய்ததாக கணக்கு காண்பித்திருக்கிறார்கள் பாருங்க. அந்த அளவிற்கு இன்னைக்கு வந்து இவ்வளவு மோசமாக ஒரு நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் மறைப்பதற்காக மொழி ரீதியாக எப்பொழுதுமே திமுகவுடைய பழக்கமே இந்த தேசத்திற்கு எதிராக, ஒருமைப்பாட்டிற்கு எதிராக மொழி ரீதியாக மாநில உரிமைகள் ரீதியான பிரச்சனையை கிளப்புவதுதான். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம், இதுதான் திராவிட மாடல். அதனால முதலமைச்சர் பீகார் மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படிங்கறதா பிஜேபியினுடைய கோரிக்கை.
அந்த எஸ்ஐஆர் தொடர்பாக பீகார்ல நடந்துச்சு அப்படிங்கிற முதற்கட்டமா இது தொடர்பா நாளைக்கு வந்து சிஎம் வந்து அனைத்து கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. அதுல பாஜக சார்பில் நம்ம வந்து
அவசியம் இல்லையாங்க. எதற்காக இப்போ எஸ்ஐஆர் அனௌன்ஸ் பண்றாங்கன்னு உடனேயே முதல்ல கூட்டம் போட்டது யாரு தெரியுமா? திமுக தான். எங்க போட்டாங்க? மகாபலிபுரத்துல.
போட்டு நீங்க அதில் என்ன நடந்துச்சுன்னு கேளுங்க. ஒரு பக்கம் எஸ்ஐஆர் வேணான்றாங்க, இன்னொரு பக்கம் எஸ்ஐஆர் எப்படி எஸ்ஐஆர் எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இது இது தேவையற்ற ஒரு கூட்டம் என்பதுதான் நம்முடைய கருத்து.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக தான் ஆட்சிக்கு வரும், அதனாலதான் திமுக அதை எதிர்க்குதுன்னு சொல்லி எடப்பாடி தரப்பு சொல்லியிருக்காரு.
இல்லை, இது உலகறிந்த விஷயம் தானே. தேசிய ஜனநாயக கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடித்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அஇஅதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும் வெற்றியை பெற்று ஆட்சி அமைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் யாருக்குமே தேவையே இல்லை. அந்த அளவிற்கு இங்கு இருக்கக்கூடிய திமுகவினுடைய ஆட்சி மிக மோசமான ஆட்சியாக, சட்ட ஒழுங்கு சீர்கேடு, குற்ற சம்பவங்கள் அதிகரிப்பு, பாலியல் வன்கொடுமைகள், குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு அந்தந்த பள்ளிகள் இருக்கக்கூடிய ஆசிரியர்களினாலேயே பாலியல் வன்கொடுமை என்பது போன்ற பல்வேறு துயர கோர கொடூர சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் மு க ஸ்டாலின் அவர்களுடைய அரசினுடைய நிர்வாகமின்மைதான். அதனால உறுதியா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னது சரி.
அதே மாதிரி இந்த நகராட்சி நிர்வாகத்துறையில ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி நீங்க சொல்லியிருக்கீங்க. அது தொடர்பா வந்து பாஜக சிபிஐ விசாரணை கோருதுன்னு சொல்லி நீங்க முதலமைச்சர் சொல்லியிருக்கீங்க. அது தொடர்பா இருக்கு.
சார், முதல்ல இவங்க வந்து ஒரு நல்ல முதலமைச்சருக்கு, பொறுப்பான முதலமைச்சருக்கு என்ன அழகு? ஒரு குற்றச்சாட்டு வருது, யாருக்கிட்ட இருந்து வருது? மத்திய அமலாக்கத்துறை ஆதாரத்தோடு குற்றச்சாட்டை வந்து சும்மா சொல்ல, பிரைமா ஃபேசி முகாந்திரத்தோடு ஆதாரத்தோடு கொடுக்கிறது. வழக்கு பதிய வேண்டுமா வேண்டாமா, இவ்வளவுதான் விஷயம். வழக்கு இவங்க பதியணும். பதியவில்லை என்று சொன்னால் அதன் பிற்பாடு எப்படி சிபிஐ விசாரணையை நாம் கேட்பது என்பதையெல்லாம் நாம் பிற்பாடு பார்ப்போம். இப்போ வந்து அமலாக்கத்துறை கடிதம் கொடுத்திருக்கிறது. நீதிமன்றத்தை கூட இந்த மணல் கொள்ளையில நீதிமன்றத்தை கூட அணுகி இருக்கிறது. ஆனா நீதிமன்றத்தில் போய் தான் இவங்க இப்படி பேசுறாங்க, நாங்க என்ன போஸ்ட் ஆபீஸார்? இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி, அவலமான ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனால உறுதியா இது அனைத்துக்குமே இன்க்ளூடிங் எல்லா விஷயத்துக்கும் சிபிஐ விசாரணை தான் தீர்வு. இனிமேல் இந்த காவல்துறையை நம்பி எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை என்பதை நாம தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
டாஸ்மாக் ஊழல்ல ஒரே நாள் வந்து பாஜக வந்து தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடத்துறாங்க அரசாங்கத்தை எதிர்த்து. ஸோ இப்போ எட்நூத்தி எண்பது கோ எட்டு கோடி ஊழல்னு சொல்றாங்க. ஸோ டெல்லியில அங்க ஆளுங்கட்சியா இருக்கிற அந்த பாஜக இங்க தமிழ்நாட்டுல பண்ணுவாங்களா?
தினந்தோறும் இந்த ஆட்சியில வந்து ஊழலை தவிர வேற எதனா நடக்குதான்னு சொல்லுங்க. இந்த ஆட்சியில வெறும் ஊழல் மட்டும்தான் நடக்குது. தினந்தோறும் அதை எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அது எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடின்றது ஒரு பீனட்டு மாதிரி, அது சாதாரண ஒரு விஷயம். அந்த மாதிரி இருக்குது திமுகவினுடைய எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடின்றது நமக்கு பெருசு, ஆனா திமுகவுக்கு ரொம்ப சின்னது. நீங்க இந்த மணல் கொள்ளை எடுத்து பாத்தீங்கன்னா அது மாதிரி பத்து மடங்கு நூறு மடங்கு இருக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் இவங்க நாற்பது ரூபாய் நாற்பது ரூபாய் நீங்க அந்த மூட்டையில அதை நீங்க கணக்கு போட்டு பாருங்க, எத்தனை நாற்பது ரூபான்ட்டு பல நூறு கோடி வரும், பல ஆயிரம் கோடி வரும். பத்து ரூபாய் பத்து ரூபாய் ஒரு குவார்டர் பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு கணக்கு போட்டாலே ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட எவ்வளவு முப்பது முப்பது கோடி, ஒரு மாசத்துக்கு தொள்ளாயிரம் கோடி, ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரம் கோடி. அதனால எங்க எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். இதுதான் திமுக ஆட்சி. தினந்தோறும் போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம். உறுதியாக பாஜக போராடும்.